எள்ளுருண்டையை சாப்பிட்டா எப்படி அது சூதக சிக்கலை உடைச்சி சைக்கிள்ஸை நடத்துது எப்படி உதிரக்கட்டை உடைச்சி உதிரை போக்க ஆரம்பிக்குது சைக்கிள்ஸை மாதாந்திர சுழற்சியை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு விளக்கம் பெண்கள் சரியான டைமில் மாதாந்திரம் ஆகலைன்னா ஒன்று ரெண்டு மூணு நாள் பார்ப்பாங்க இருபத்தெட்டு நாள் தாண்டி அது எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னாவே உடனே கொஞ்சம் அறிவுள்ள அனுபவம் உள்ளவங்க பெரியவங்க கூட இருக்கிறவங்க இவங்கெல்லாம் இந்த எள்ளு உருண்டையை செஞ்சு எள்ளும் வெல்லமும் சேர்த்து செஞ்சு அதை சாப்பிட வச்சு அந்த சுழற்சியை வந்து குதிரைப்போக்க தூண்டுற மாதிரி செஞ்சுருவாங்க இன்றைக்கி அது மறந்து போயிட்டனால மாத்திரைகளை போட்டுட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது இது மறந்து போனது செய்ய வேண்டிய ஒரு விஷயம் கூட சரி இந்த எள்ளு எப்படி வந்து இந்த சுழற்சியை தூண்டுது அப்படிங்கிற விளக்கத்தோடு இதிலே வந்து ஆசிட் ரீஃப்ளக்ஸ்னால் என்ன ஏன் புளியப்ப வருது நெஞ்சரி வருது அல்சர் எதனால் வருது தொண்டை புண்ணு ஏன் வருது நாவு எப்பவும் ரணமாகவே இருக்குது நாவு பொண்கள் வந்து ஆடுறது இல்லை மூளை எரிவு ஏன் வருது இது எல்லாத்துக்கும் இதிலே வந்து விளக்கம் தொடர்ச்சியாக வந்துடும் இதிலேயே கர்ப்பம் சாப்பிட்றவங்களும் வாசி யோகம் பண்ணுறவங்க அது தீவிரமான தியான சாதகம் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் ஏன் எள்ளு சாப்பிடக்கூடாது பெரும்பாலும் எண்ணெய் இல்லாத பற்றியும் ஏன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் விளக்கம் இதில் வந்துடும் இப்போ முதல்ல எள் இந்த எள்ளுருண்டை சாப்பிட்டா எப்படி அது பூப்பை தூண்டுது அப்படின்னு எள்ளில் சாப்பிட்டோம்னா எள்ளில் உள்ள எள்ளெண்ணெய் இருக்குது தேங்காய் எண்ணெய்க்கும் இந்த எள்ளிலிருந்து கிடைக்கக்கூடிய எள்ளெண்ண்க்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது எல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டும் ஒன்று தான் சரி இந்த தேங்காய் எண்ணெய் வந்து உள்ளுக்குள்ளே நீர் இருக்கும் நிறைய தண்ணி இருந்து தண்ணியை உறிஞ்சி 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 தான் அந்த தேங்காய் தேங்காய் எண்ணெயும் வளரும் ரெண்டாவது இந்த தேங்காய் வளர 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 உள்ளுக்குள்ளே எப்பவும் குளிர்ச்சியான நீர் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால அதனுடைய வித்தில் அதாவது அந்த தேங்காயில் எப்போது ஒரு குளிர்ச்சி தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும் எப்போது தண்ணி பட்டுக்கிட்டே இருக்கல சூடாச்சுன்னா சூடானால் அந்த சூடான ஆவியை வந்து இந்த உள்ளே இருக்கிற நீர் வந்து ஆவியாக்கிடும் அதாவது நியூட்ரலைஸ் பண்ணிடும் ஆனால் எள் இப்படி கிடையாது விதைக்கும் போது தண்ணி இடையில ஒரு தடவை ரெண்டு தடவை தண்ணி மானாவரி பயிர் தானே அதனால் அது உஷ்ணத்தை உறிஞ்சி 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 வளரும் கடுமையான பித்தம் அதில் இருக்கும் அதாவது எரிவாயு இருக்குதுன்னு வச்சுக்கலாம் அனலான வாயு உள்ளுக்குள்ளே இருக்கும் அதாவது திரவ வடிவத்தில் இருக்கும் சரி இந்த எள்ள சாப்பிட்டா எண்ணெய் இல்லை எள்ளை சாப்பிட்டா எள்ளை வெறுமனே சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த முறுக்கு எல்லாம் போட்டு சாப்பிடுவோம் இல்லை கொஞ்சம் அளவு மீறிடுச்சு அல்லது கர்ப்பம் சாப்பிட்றவங்க வாசி யோகம் பண்ணக்கூடியவங்க தியானம் தவம் பண்ணக்கூடிய யோகிகள் இவங்கள்லாம் இந்த எள்ளு சேர்ந்த முறுக்கு எள்ளு சேர்ந்த பலகாரத்தை சாப்பிட்டாங்கன்னா எள் உருண்டை எல்ல எள்ளு சேர்ந்த பலகாரத்தை சாப்பிட்டாங்கன்னா என்ன ஆகும் வெறும் எள்ளை சாப்பிட்டா இந்த எள்ளு உள்ளுக்குள்ளே போன உடனே ஜீரண மண்டலத்தில் விழுந்து சிதைய ஆரம்பிக்கும் உள்ளிருந்து எள்ளெண்ணெய் பிறக்க ஆரம்பிக்கும் எள்ளெண்ணெய் பிரிஞ்சு வெறிய வர ஆரம்பிக்கும் இந்த எண்ணெய் கடுமையான உள்ளே இருக்கும் இந்த நல்லெண்ணெய் தான் ஆச்சு சரியான சூடு வளலையை வந்து கரைச்சிரும் வாய் உருவாகி எரிவாயு அதுவும் எண்ணெயில் எல்லாமே எரிவாயு இருக்கும் ஆனால் ஒவ்வொரு எண்ணெய்க்கும் வித்தியாசம் இருக்குது தேங்காய் எண்ணெய் இந்த எள்ளெண்ணெய் இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்க மாதிரி ஒவ்வொரு எண்ணெய்க்கும் வித்தியாசம் இருக்குது அதில் கடுர் எண்ணெய் ரொம்ப உக்கிறோம் அதுக்கு கீழே வந்து எள்ளெண்ணெய் வரும் இந்த எள்ளிலிருந்து உண்டான எண்ணெய் பயிலில் கலந்து செரிமானம் ஆகும்போது அபரிவிதமாக எரிவாயு உண்டாகும் இந்த எரிவாயு என்ன பண்ணிடும் தேகத்தில் இருக்கிற எல்லாம் கரைக்கும் வாயு எரிவாயு சூடான வாயுவாக இருந்தால் அதை முதல் இயல்பு என்ன நோக்கி போகிறது தானே அப்போ வயிறு எரியும் முதல்ல அப்புறம் நெஞ்சு எரியும் தொண்டை எரியும் நாகு வரைக்கும் புண்ணாயிடும் இதுதான் முதல்ல நடக்கும் பின்னாடி அடுத்த நாள் வந்து டைரியா போகும் பேதி போகும் மேலெல்லாம் எரிக்கும் இல்லையா இது வாயு அதாவது சூடான வாயுங்கிறதுனால முதல்ல மேலே தான் பாதிக்கும் மேலே இருக்கிற உறுப்புகள் எல்லாம் ரணம் பண்ணிடும் அங்கே வளலை இருக்குது தேகம் ஒபேசாக இருக்குதுன்னா நல்லெண்ணையை பயன்படுத்தினா அந்த ஒபேசா அங்கே இருக்கிற வளலை ஃபேட்டெல்லாம் கரைச்சி கரைச்சி உடம்ப வந்து சீரான நிலைக்கு கொண்டு வரும் அப்படி இல்லை யோகம் பயிலக்கூடியவங்க தேகம் வறட்சியாக இருக்கக்கூடியவங்க வளலை குறைவாக இருக்கக்கூடியவங்கன்னா இந்த எள்ளை தொடரக்கூடாதுங்கிறது விளக்கம் இது தான் யோகம் பழகிறவங்களும் வாசி யோகம் பண்ணுறவங்க கர்ப்பம் சாப்பிட்றவங்க எள் பக்கத்துலேயே போகக்கூடாது அந்த வாசனையே ஆகாதும்பாங்க அரவின் விசம்பர் அகத்தியர் இது ஏற்கனவே வளலை கம்மியாக இருக்கும் வாசி ஊதுறதுனால கர்ப்பம் சாப்பிட்றதுனால கர்ப்பம் சுண்ணம் இல்லைப்பா அந்த சுண்ணம் என்ன வேலை செய்யும் சொல்லி பல இடங்களில் பேசியிருக்கோ அதை விவரமாக முதலே கேட்டிருக்கணும் இந்த சுண்ணம் வாசி எல்லாமே ஒரு பக்கம் கபத்தை நீக்கிட்டே போகிறேன் இந்த நேரத்தில் பற்றி இல்லாமல் இந்த எள்ளை தெரிஞ்சோ தெரியாமலோ சாப்பிட்டுட்டா இந்த எள்ளிலிருந்து பிறப்பக்கூடிய எரிவாயு பண்ணது கொஞ்சம் கொஞ்சம் மிச்சமாக இருக்கிற வளலை கூட கரைச்சிடும் வளலை இல்லைன்னா அந்த இடத்த முதல் விலையை ரணம் பண்ணிடும் அதனுடைய இயல்பு அரிச்சு திங்கிறது திடமான ஃபேட்டாக இருந்தால் அந்த ஃபேட்டை எண்ணெயாக மாற்றி எண்ணெயை மறுபடியும் டைஜஸ்ட் பண்ணி ஆவியாக மாற்றிடும் உபேசாக இருந்துருக்கிற தேகமாக இருந்தால் உறஞ்சு நிற்கிற அந்த ஸ்டாச்சுரேட்டட் ஃபேட்டை கரைச்சி கொழுப்பாக மாற்றி கொழுப்பை எண்ணெயாக மாற்றி எண்ணெயை செரித்து வெளியில் போக வச்சிடும் அவங்களுக்கு ரொம்ப நல்லது உடம்பு வெயிட்டு குறையும் ஃபேட்டு குறையிறனால உடம்பு வெயிட் குறைஞ்சி ரொம்ப லேஸாக ஃபீல் பண்ண வைக்கும் அது நல்லது பாடி வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது அப்படி இல்லை ஏற்கனவே வந்து யோகத்தில் உடம்ப போட்டு சுருக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்க எல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய ஃபேட்டையும் வந்து ஃபேட்டை இருக்காது பெரும்பாலும் அதையும் சாப்பிட்டு அது சாப்பிட்றதுக்கு ஃபேட்டு இல்லைன்னா உள்ளு எல்லாம் திங்க ஆரம்பிக்கும் அதனுடைய இயல்பு எல்லாத்தையும் திங்கும் எலும்பு முதற்கொண்டு திங்கும் விறகு வச்சு எரிச்சோம்னா நம்ம உடம்பு மொத்த உடம்பும் சாம்பலாகிடுது இல்லை விறகுலேருந்து என்ன வருது விறகுலேருந்து ஆயில் பிரிஞ்சு வரும் எந்த ஒரு விறகுக்குள்ளேயும் எண்ணெய் இருக்கும் அந்த எண்ணெய் பத்த வைச்ச உடனே தீயாக மாறுதோ அந்த தீ வந்து மொத்த உடம்பையும் சாம்பலாகிடுது எலும்பு முதற்கொண்டு இந்த எண்ணெயில் எள்ளிருந்து பிறக்கக்கூடிய எண்ணெயை வந்து எரித்து அரித்து திங்கும் இப்போ நெஞ்சு தொண்டை நாக்கு அண்ணாக்கு எள்ளெலாம் புண்ணாயிடும் முதல் வேலையாக கீழே மூலம் வரைக்கும் பின்னாகும் அடுத்த நாள் வந்து மூலம் வரைக்கும் புண்ணாகி போடும் ரணமாயிடும் அதனால் யோக சாதகம் பழகக்கூடியவங்க எள்ளு பக்கத்துலேயே போகக்கூடாது சரி இதையே அதே விளக்கத்தை அப்படியே எடுத்து இந்த சைக்கிள்ஸ் நடக்கிறதுக்கு போட்டிங்கன்னா இதில் எள்ளிலிருந்து உருவாகக்கூடிய ஃப்யூலானது பயோகேஸ் இது எரிக்கக்கூடிய எரிவாயு இல்லைவா இந்த எரிவாயு எள் உருண்டை சாப்பிடும்போது உடனே பயிலில் கலந்து அதிலிருந்து அபரிமிதமாக உருவாகிற எரிவாயும் சூதகத்தை போய் தாக்கும் அது முறையாக அங்கே வளலை இல்லை தடை இல்லை அப்படின்னா கருவேப்பையில் எந்த தொந்தரவும் இல்லை கழிவு இல்லை எதுவுமே இல்லை ஃபேட்டு தான் பிரச்சனை ஃபேட்டு இருந்துச்சுன்னா வளலை இருந்துச்சின்னா அந்த வளலை உறைஞ்சி போய் தங்கியிருந்துச்சின்னா அது இந்த சூதகத்தை அடைச்சிரும் வாசலை ஒன்று சுருக்கிடும் வளலைங்கிறதுனால வாசலை சுருக்கிடும் அந்த வந்து சூதரத்தையும் கெட்டிப்பட வச்சிரும் ஸ்டாச்சுரேட்டர் ஃபேட்டாக மாற்றிடுவோம் இப்போது இந்த எள்ளிலிருந்து புறப்பட்ட எரிவாயுவானது இந்த திரண்டு போய் கெட்டிப்பட்ட உதிரத்தை அதாவது அந்த கருமுட்டையை கரைக்கும் இந்த எரிவாயு போய் பட்ட உடனே அதில் இருக்கிற ஃபேட்டு அல்லது வளலைன்னு வச்சுக்கோங்க அந்த சாலிடாக இருக்கக்கூடிய ஃபேட்டை கரைச்சி திரவரூபத்துக்கு கொண்டு வரும் திரவ ரூபத்துக்கு கொண்டு வந்த உடனே அது கீழ் நோக்கி இயற்கை தயாராகிடும் இது போய் வாசலை திறந்து வெளியே வந்துடும் ஒரே நேரில் இல்லை அந்த கருமுட்டையும் வந்து உறைஞ்சி போச்சு அதாவது திக்காயிருச்சு கருப்பையினுடைய வாசலம் வந்து வளலை சேர்ந்து போய் அடைஞ்சு போயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் டிலே ஆகும் அப்போ அவங்க அடுத்த நாள் தொடர்ந்து இந்த எள்ளுருண்டையை சாப்பிடும்போது கட்டாயமாக வெளியில் போயிடும் இப்படி மூணு நாள் பிரயோகத்தில் அது கருமுட்டை வறண்டு போயிருந்தாலும் வளலை சேர்ந்து போயிருந்தாலும் அல்லது கருப்பையுடைய வாசலானது வறண்டு போயிருந்தாலும் வளலை சேர்ந்து அடைஞ்சு போயிருந்தாலும் அல்லது அபான வாயுவால் எல்லாம் நோக்கி நின்னாலும் இது எல்லாத்தையும் கரைச்சி வெளியே தள்ளிடும் இதில் என்ன ஆகும் இது கரைச்சி வெளியே தள்ளுறதுல ஃப்ளோ ஸ்டார்ட் ஆகிடும் எக்ஸசிவாக கரைச்சி தள்ளிச்சுன்னா அந்த கர்ப்பப்பை ரணமாகும் அது போகக்கூடிய ஓவரி வலியும் ரணமாகும் யூனிங் முதற்கொண்டு ரணமாகும் இது பெண்களுக்கு மட்டும் இல்லை எல்லை சாப்பிட்டா ஆண்களுக்கும் வந்து விந்து அழியும் இது கர்ப்பப்பை கேன்சரு டெஸ்டிக்கல் கேன்சரு அதாவது ஓவரி கேன்சரு டெஸ்டிக்கல் கேன்சரு மலக்கட்டு இருக்கிற தேகம் மண் தேகம் நல்ல கொழுப்பு இருக்கிற தேகம் இவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு வரம் ஆனால் வளலையை கரைச்சி கரைச்சி வெளியேற்றதுனால மலசிக்கல் நீங்கும் கேன்சர் வராமல் த தவிர்ப்போம் அப்படியே கேன்சர் வந்திருந்தாலும் இது மெல்ல மெல்ல சரி செய்யும் இது இந்த வளலையை கரைச்சி வெளியேதுன்றதுனால உறைஞ்சி போன செயல்கள் அதாவது கேன்சர் கிளாட்டான செயல்கள் எல்லாம் வந்து இயக்குநிலைக்கு வரும் இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு வரம் இதனால தான் இந்த எள்ளு அதிகப்படியாக அழித்து சிதைச்சி அந்த இடத்தை புண்ணாக்கிடக்கூடாதுங்கிறக்கா எரிவாயு இல்லைவா அந்த எரிவாயு அரிச்சு தசைகள் எல்லாம் நாக்கை புண்ணாக்கிற மாதிரி தொண்டை நெஞ்செல்லாம் புண்ணாக்கி இந்த புளியப்பம் வந்துட்டே இருக்குல்ல அதை இதோடு பிடித்திக்கணும் இந்த எண்ணெய் தான் வயிற்றில் இருக்கக்கூடிய எண்ணெய் தான் இந்த பிரச்சனை உடம்புல நிறைய எண்ணெய் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குளியேப்பம் வந்துக்கிட்டே இருக்கும் நெஞ்செறிவு அது இருந்துக்கிட்டே இருக்கும் இதுக்கு இந்த எள் உருண்டை தயார் பண்ணும்போது எள்ளோடய வெள்ளத்தையும் சேர்த்து தான் அடிப்பாங்க ஆனால் அது வந்து இந்த பித்தவாயுடைய எரிச்சு புண்ணாக்கக்கூடிய குணத்தை வந்து மட்டுப்படுத்தும் இதை சேர்க்கலைன்னா இது ஃபேட்டையும் கரைக்கும் அதுக்கடுத்து உள்ளிருக்கிற தசையும் திங்க ஆரம்பிக்கும் அதாவது இந்த கருமுட்டை உறைஞ்சி போன கரு முட்டையை உறைஞ்சி போன உதிரத்தை களைச்சி அதை செரித்து திரவமாக மாற்றுறதோடு இல்லாமல் கருப்பையும் புண்ணாக்கிடும் இந்த தொண்டையை புண்ணாக்குற மாதிரி நெஞ்சை புண்ணாக்குற மாதிரி அதையும் புண்ணாக்கிடும் அதனால் அளவும் அதோட சேர்க்குற வெள்ளமும் ரொம்ப முக்கியம் அதனால் எள்ளூருடைய வெள்ளம் சேர்த்து தான் செய்வாங்க அதுக்கு இது சத்ரு அது நியூட்ரலைசர்னு வச்சுக்கலாம் இதுக்கு முன்ன வந்து வாசியும் குளிர்ந்த இனிப்பு பாலும்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கும் இந்த எள்ளு வந்து புண்ணாயிடுச்சு தொண்டையை புண்ணாக்கிடுச்சுன்னா அல்லது நெஞ்சு வயிறு எந்த பார்ட்டை புண்ணாக்கினாலும் சரி அந்த பார்ட்டை அந்த பகுதியை வந்து இந்த எள்ளூரில் செய்யும் போது வெள்ளம் தானே செய்கிறோம் ஏன்னா அது வந்து புண்ணு ஆக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக ரணம் ஆகிடக்கூடாது அப்படிங்குறக்காக சரி இந்த வாசி பண்ணும்போதும் கர்ப்பம் சுண்ணங்கள் சாப்பிடும் போதும் வந்து உள்ளுறுப்புகளில் இருக்கிற வளலை வந்து கரைய ஆரம்பிக்கும் அது கரையை ஆரம்பித்து அது புண்ணாகிறது புண்ணாகியும் ஆகாத மாதிரி இருக்கும் தெரியாது மிளகா சாப்பிட்டா அது புண்ணாக இருக்கிறது நல்லாவே தெரியும் ஏன்னா எரியும் டக்குனும் இப்போ வளலை இல்லை வளலை இல்லை ஆனால் புண்ணாகலை யோகிகளுக்கும் வாசி யோகிகளுக்கும் கர்ப்பம் சாப்பிட்றவங்களுக்கும் வளலை இல்லை ஆனால் புண் ஆகலை கிட்டத்தட்ட புண் ஆகிடும் கொஞ்சம் எக்ஸசிவாக அளவு அதிகமாகச்சுன்னா ஆகிடும் கர்ப்பாக அதிகமாக சாப்பிட்டாவோ அதில் பற்றி இந்த வரி மிளகாய் சாப்பிட்டாவோ அந்த புண் ஆகிடும் அந்த புண்ணு ஆகிறதும் அந்த எரிவு நல்லாவே தெரியும் ஏன்னா அந்த காரத்தை நியூட்ரலைஸ் பண்ணால் அங்கே வளலை இல்லை கரைக்கிறதுக்கு வளலை இல்லை இது வித்தியாசம் நல்லாவே தெரியும் இப்போ வாசி யோகம் பண்ணதுக்கப்புறமும் சரி கர்ப்ப சுண்ணங்கள் சாப்பிடும்போதும் சரி இனிப்பு சுவையை உடம்பு அதிகம் விரும்பும் ரொம்ப அதிகம் விரும்பும் எவ்வளோ இனிப்பு தின்னாலும் தின்னுகிட்டே இருக்கும் ஒன்றும் செய்யாது கவம் சேராது ஏன்னா இந்த எள்ளுக்கு எப்படி எள்ளுடைய அரிக்கும் திறனை இந்த இனிப்பு வந்து எப்படி கட்டுப்படுத்துதோ புண்ணாக்காமல் காப்பாற்றுதோ அதே மாதிரி சுண்ணமும் வாசியும் உடம்புல இருக்கிற வரலையை கரைச்சி அந்த ரணம் ஆக்கியும் ஆக்காமல் இருக்கிற அந்த நிலையை இந்த இனிப்பு போய் நியூட்ரலைஸ் பண்ணும் மூளை முதற்கொண்டு புண்ணாக்கும் புண்ணாக்குங்கிறத புண்ணாக ப்ரீடிங் ஆகும்னு எடுத்துக்கூடாது அந்த வளலை வந்து நீக்கிடும் அந்த வளலை நீக்கிறதுனால எப்போது ஒரு உஷ்ணமும் வாயுவும் அதுக்குள்ளே சுரண்டுகிட்டே இருக்கும் ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் இதை இனிப்பை சேர்க்க அந்த உஷ்ணவாயு சாந்தப்படும் சாந்தப்படுத்தும் மேற்கொண்டு அது போய் புண்ணாக்காமல் அது சாந்தப்படுத்தும் இந்த இனிப்பை சேர்க்குற இனிப்பு சாப்பிட்ற அந்த ஃபீலிங்கானது ஒரு சாந்தத்தை கொடுக்கும் அதனால் கர்ப்பம் சாப்பிட்றவங்களும் யோகிகளும் வாசி யோகம் பண்ணக்கூடியவங்களும் வந்து இனிப்பையும் இனிப்பு பாலையும் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது உண்டு பால் வந்து துவர்ப்பு அல்லவா இந்த துவர்ப்பு வந்து புண்களை ஆற்றக்கூடிய குணம் இருக்கும் துவர்ப்பு சுவை எல்லாமே புண்ணை ஆற்றக்கூடிய குணம் அப்போ இந்த பாலம் இனிப்பும் வெள்ளமும் சேர்த்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றது உண்டு அதுவும் யோகம் பண்ணிவிட்டு வாசி பண்ணிட்டு வெளியே வந்தால் இனிப்பையும் இனிப்பு பாலையும் அவ்வளோ விரும்பும் ஏன்னா வாசியுடைய அனல் எல்லா இடத்துலையும் ஏறி வரலையை கரைச்சி வச்சுருக்கோம் வேறு ஏதாவது காரமாக சாப்பிட்டா உடனே அந்த இடம் புண்ணாயிடும் எல்லாம் தீர்ந்து போச்சு இல்லை அப்போ இனிப்பை சாப்பிடும்போது அந்த வேக்காட்டை இது தணிக்கும் சரி இப்போ ஆசிட் ரீப்ளெக்ஸ் ஆசிட் ரீஃப்ளெக்ஸ் சும்மா ஆசிட் இருந்தால் வரப்போகிறது கிடையாது பயில் எவ்வளோ நேரம் தான் இருக்கோ அது வர்றது இல்லை ஆசிட் ரீஃப்ளக்ஸ் அதில் தொண்டை ஏறி இது வயிறு புண்ணாயிடுச்சு நாக்கு புண்ணாச்சு யூரின் ட்ராக் புண்ணாயிடுச்சு அது ஆகாது ஆசிட்னால ஆகாது எண்ணெய் இந்த தான் ஆகும் ஆசிடில் எண்ணெய் கலக்கம் நம்ம ஒபேசா தேகம் இருக்குது அல்லது ஆல்கஹால் நிறைய குடிச்சிருக்காங்க நிறைய ஆல்கஹால் கன்சம்ஷன் பழக்கம் பழக்கம் இருக்குது இப்போ நிறுத்திட்டாங்க அல்லது பிடிக்கிறவங்களா இருந்தால் அது எல்லாம் உடம்புல இருக்கிற வளலையெல்லாம் கரைச்சி தின்னுக்கிட்டே இருக்கும் சமயத்தில் எண்ணெய் அதிகமாக சாப்பிட்டோம்னாலும் நெஞ்சு எரியும் இஞ்சி அதிகமாக சேர்த்தாலும் நெஞ்சு எரியும் இது ரெண்டையும் பொறுத்திக்கணும் ஒன்று வந்து எண்ணெய் இருக்கும்போது இந்த எண்ணெய் வந்து பயிலில் கலந்ததுன்னா எள்ளிலிருந்து பிரிஞ்ச எண்ணெய் பயிலில் கலந்து எரிவாயோ உற்பத்தியாக எல்லாத்தையும் எரிக்கிறது போல் ஸ்டேச்சுரேட்டட் ஃபேட்டு எப்போ உடம்புலாம் கரைஞ்சி எண்ணெயாக மாறுதோ அப்போ அது பயிலில் கலஞ்சுனா ஆசிட் ரீஃபெக்ட் உருவாகும் இல்லை எப்போவாவது நம்ம உடம்புடைய தன்மை அதிகமாகிடுச்சுன்னா இஞ்சியை சாப்பிட்றோம் இஞ்சியை சாப்பிட்டு அல்லது சுண்ணாமுத்தன்மையுடைய எதையாவது சாப்பிட்றோம் அப்படின்னா அது உடம்புடைய அந்த பயிலுடைய கண்டென்சிட்டியை அடி அதிகப்படுத்திடும் அமில அதிகமாக சுரக்கும் இந்த அமில சுரக்கிற அமிலம் என்ன பண்ணிடும் உள்ள முதல் வேலையாக இறைப்பையில் இருக்கிற வரலையை செரிச்சிரும் அந்த வரலையை எண்ணெயை மாற்றிவிடும் இந்த எண்ணெய் மறுபடியும் பயிலில் விழும்போது அது கேஸை உருவாகி நெஞ்செருவு உண்டு போடணும் இஞ்சி சாப்பிட்டா நெஞ்சு இஞ்சி அதிகமாக சாப்பிட்டாலும் பூண்டு அதிகமாக சாப்பிட்டாலும் நெஞ்சு உண்டாகிறதுக்கு இது காரணம் இது குடிகாரங்களாக இருந்தால் ரொம்ப நல்லா தெரியும் கொஞ்சம் இஞ்சி சாப்பிட்டாவே அலருவாங்க ஏன்னா ஏற்கனவே வயிற்றில் வந்து சாராயந்தான் இருக்குது அதுவே அதிக தான் அது என்ன பண்ணும் உடம்புல இருக்கிற எண்ணெய் சாப்பிட்டாவே அந்த எண்ணெயை வந்து எது கழித்து தள்ளுறது வாந்தி வர்றது நெஞ்சு எரிவு உண்டாக்குறது புளி ஏப்பம் உண்டாக்குறது அப்புறம் மூளை எரிவு உண்டாக்குறது யூரின் ட்ராக் இது எல்லாத்தையும் பண்ணும் அதில் இந்த ஆசிட் ரிஃப்ளக்ட்ஸுக்கு ஆசிடே தான் மருந்து எண்ணெயை செரிக்காமல் அப்படியே வச்சு குளிர்ச்சி பண்ணிக்கிறது இல்லை வயிறு எரியுது நெஞ்சு எரியுதுன்னு சொல்லி இருக்கிறவங்க எல்லாம் வந்து யோகம் யோகிகள் இல்லாத மற்றவங்க எல்லாம் வந்து இனிப்பு சாப்பிட்டு அதை நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது இல்லை அது வேற அது யோகிகளுக்கு அவங்களுக்கு வந்து வரலை இல்லை அந்த இடத்துல எரியுது ஆனால் இவங்களுக்கு என்ன நிறையா இருக்கு அதனால எரியுது இப்போ இதை வந்து இஞ்சி லேகியம் இஞ்சி லேகியத்தை வெள்ளம் சேர்த்து தான் செய்கிறது இஞ்சி உள்ளே போய் ஏற்கனவே பயிலில் இந்த குளியேப்பம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த எண்ணெயை காலி பண்ணிடுறது இஞ்சி ஏகிட்டு சாப்பிட்டு எக்ஸஸாக இருந்த எண்ணெயை அதாவது ஏற்கனவே இஞ்சி லேகி சாப்பிட்ற முன்னாடி ஆசிட் ரீஃப்ளக்ஸாக இருந்துது இருக்குது அதிகமாக சுரந்த அமிலமானதை உடம்புல இந்த இறைப்பையில் இருந்த உறைஞ்ச வளலையை வந்து செறிச்சிருச்சு இந்த எண்ணெய் மறுபடியும் பயிலில் கிளக்குறதுனால ஆசிட் ரிஃப்ளக்ஸாக மாறுது அதாவது எரிவாயுவாக மாறுது இதை தண்ணி ஊற்றி அணைக்கிறது இல்லை தண்ணி ஊற்றி அணைச்சா திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும் இனிப்பை சேர்த்து அணைக்கிறதும் இல்லை இனிப்பை சேர்த்து அணைச்சாலும் திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும் அதனால் மேலும் கொஞ்சம் இஞ்சியை சாப்பிட்டு இந்த இஞ்சியை வெள்ளத்தோள சேர்த்து சாப்பிட்டு இந்த எண்ணெயை சுத்தமாக செரிமானம் பண்ணி ஃபேட்டை ஃபேட்டை ஆசிடாக மாற்றிடுறது இது தயிரை மோராக மாற்றுற மாதிரி இப்போ ஃபுல்லாக டைஜஸ்ட் ஆகிறதுனால உடம்புல இருக்கிற ஃபேட்டும் கழிஞ்சிரும் இந்த ஆசிட் ரீஃப்ளெக்ஸும் வராது ஆசிட் ரீஃப்ளக்ஸுக்கு வெறும் வெள்ளத்தை தின்னுட்டு இருந்தே சரியாயிடும் அதாவது அதை மந்தப்படுத்தக்கூடாது அசுத்தக்க நலான அபான வாயுவை சமாளனை போட்டு குளிர்ச்சியை போட்டு ஐஸ் வாட்டர் போட்டு சமப்படுத்துறது அல்ல அபான வாயும் வெளியேற்றுடுவார் எண்ணெய் இருந்தால் தானே அபான வாயு உற்பத்தி ஆகும் அதனால் இங்கே வந்து பித்தத்தை அதிகப்படுத்தி செரிமான தன்மை இஞ்சியில் இருக்கக்கூடிய உப்பு அல்லது சுண்ணாம்பு தன்மை இஞ்சியில் சுண்ணாம்பு தான் இருக்குது அந்த சுண்ணாம்பு வந்து இது இருக்கிற எண்ணெயை நல்லா செரித்து காலியாக்கிடும் அப்போ அபானன் சமானம் ரெண்டும் வெளியே போயிடும் இப்போ சுத்தக்கனல் மட்டும் உடம்புக்குள்ளே தண்ணி சுத்த கனல் உடம்பை வந்து இறக்காது அது எவ்வளவு உண்டானாலும் பயில் எவ்வளவு சுரந்தாலும் சரி சுத்தக்கணன் நெஞ்செறிவும் உண்டாக்காது எங்கேயும் வந்து இந்த மாதிரி அரிசி திங்காது குண்டு பண்ணாது அசுத்தக்கணலாக இருந்தால் இம்மீடியட்டாக உண்டு பண்ணும் அது எண்ணெயிலேருந்து புறப்படக்கூடிய சுத்தக்கணன் அதனால் எண்ணெய் சுற்றி வரலை சுற்றி தனஞ்சயன் சுற்றின்னு சொல்லி வேறு வேறு பேர்களில் புத்தகத்தில் வந்து அந்த டாபிக் இருக்கும் அதை படித்தா வந்து மேற்கொண்டு விவரம் புரியும் இந்த எள்ளெண்ணெயை போலவே தேங்காய் எண்ணெய் குளிர்ச்சி பண்ணும் ஒன்றுமே சொன்ன மாதிரி ஆனால் அதே தேங்காய் எண்ணெய் மற்ற எண்ணெய்கள் எல்லாம் வந்து ரீயூஸ் பண்ண பண்ண ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ணேன் அதாவது அப்பளம் பொறிக்கிறதுக்கு எண்ணெயை பயன்படுத்திடுறது அந்த எண்ணெய் மிச்சமாக இருக்குன்னு அதை சமையலில் போட்டால் இது வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸை உண்டு பண்ணும் ஆனால் இப்போ வந்து அதனுடைய குளுமை குளுமைத்தன்மையே போயிடுவதனால எண்ணெய் திரும்ப திரும்ப பயன்படுத்துறது இந்த கடைகளில் பயன்படுத்தின எண்ணெயை பெரிய ஹோட்டல்களில் பயன்படுத்தி எடுத்து வச்ச எண்ணெயை அவங்க உணவு பண்டங்களை பொறிக்கிறதுக்கோ பலகாரம் செய்கிறதுக்கோ பொறிச்சு மிச்சமான எண்ணெய் வச்சுருப்பாங்க இந்த பொறிச்சு மிச்சமான எண்ணெயை போய் வாங்கிட்டு வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைகளில் ரோட்டார கடைகளில் அதை பயன்படுத்தினாங்கன்னா பல இடங்கள் நடக்குது இது வந்து உடனடியாக வைத்த பொண்ணு பண்ணும் ஆசிட் ரீஃப்ளக்ஸை கொண்டு பண்ணும் டைரியாவை ஒன்று பண்ணால் மூளை எரியும் மூளை புண்ணாக ஒன்று பண்ணிடும் ப்ளீடிங் ஃபெயில்ஸை உண்டு பண்ணிடும் இதுவே நியூட்ரஸை தாக்குச்சுன்னா கண்டிப்பாக தாக்கும் ஓவர் ஃப்ளோவை ஒன்று பண்ணிடும் அங்கே புண்ணையும் உண்டு பண்ணிடும் சரி இதுக்கெல்லாம் தீர்வு என்ன இப்படி வந்து எரிவு உண்டாயிடுச்சு ஃப்ளோ ஜாஸ்தி ஆகிடுச்சு அப்படின்னா இதுக்கெல்லாம் தீர்வு வந்து துவர்ப்பும் இனிப்பும் தீர்வு தீர்வு துவரப்புனால் வாழைப்பூ பால் தயிர் தேங்காய் பால் வெல்லம் கொய்யா உளுந்து பருவம் மெய்திய பருவ மங்கைக்கு இப்போதான் பருவம் அடைஞ்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு மூணு நாலு மாசத்துக்கு உளுத்தம் கழிய கொடுப்பாங்க ஏன்னா முத முதல்ல பருவம் அடையும் போது அந்த வாசலானது மூடியாவது உடம்புல எண்ணெய் கண்டன்ட்டு மீறி மீறி இதனுடைய விளக்கம் வந்து சிறுபிள்ளை பூ முறைமை பச்சை வைப்பின் சுய சுழற்சின்னு சொல்லி நூலில் இருக்கும் அந்த ரெண்டையும் வந்து தேடி படிக்கணும் இப்போ உடம்பில் சேர்கிற எண்ணெயும் உப்பும் மெல்ல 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 கூடி அதிகரிச்சிட்டே போகுது ஒரு வயது வரைக்கும் அதிகரிச்சிருச்சு அப்படின்னா அது அது எரிவாயு உண்டு போகணும் எரிவாயுனுடைய இந்த எள்ளிலிருந்து பிறந்த எரிவாயு எப்படி எல்லா வளலையும் செறிச்சு அழிக்குதோ அதுபோல் மூடி இருந்த கருப்பை வாசலை விந்து வாசலை இது வந்து அங்கே இருந்த கட்டியாக இருந்த விந்துவையும் கட்டியாக இருந்த முட்டையும் கரைச்சி நீராக மாற்றும் இது வரைக்கும் திறன் இருந்தது விந்து அண்டத்தையும் வந்து இது கரைச்சி நீரா மாற்றும் நீராக மாற்றினா அது ஓடி ஆகும் அப்போ இதனுடைய ஃபோர்ஸ் வந்து கருப்பை வாசலை தள்ளி அல்லது விந்து வாசலை தள்ளி வெளியேற்றும் இது உள்ளுக்குள்ளே வளலையை மட்டும் கரைச்சிருக்காது அதாவது கரு கரு முட்டையை மட்டும் வெந்துவை மட்டும் இது கரைச்சிருக்காது இது கரைக்கும் போது கருப்பையினுடைய சுவரும் புண்ணாக நிச்சயம் பொண்ணாக இருக்கும் பொண்ணாகாமல் போகாது அதுவும் முதல் முதலில் நடக்கும்போது ஃபுல்லாக டெவலப் ஆகி அந்த கேஸானது அந்த பித்த வாயுவானது உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக டெவலப் ஆகி எரிவாயும் அது எரிக்கும்ல அரிக்கும் புண்ணு பண்ணும் ஃபுல்லாக டெவலப் ஆகி தான் பிளாஸ்ட் பண்ணி தான் போக முடியும் அந்த வாசலை ஆக்கி உடைச்சி தான் வெளியே போகும் அது பெற சூதக உடைப்புன்னு பெயர் இது பிளாஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி முழுக்க எல்லா உள்ளுக்குள்ளே எல்லாம் பிளாஸ்ட் பண்ணி முடித்து தான் வெளியில் நடக்கும் அப்போ கருப்பை இந்த கருப்பை உள்ளேயும் வந்து ரணம் இருக்கும் இது இப்படியே விட்டா வந்து ஒன்று ஓவர்ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும் அங்கே வந்து ரணம் பொண்ணு இருந்துகிட்டே இருக்கும் எங்கே பொண்ணு இருந்தாலும் சரி இன்டெர்னலாக எக்ஸ்டர்னலாக எங்கே பொண்ணு இருந்தாலும் சரி அங்கே இன்ஃபெக்ஷன் உண்டாகும் இதை தவிர்க்கிறதுக்கு அவங்களுக்கு உளுத்தங்கலியை செஞ்சு கொடுக்குறது இந்த உளுத்தங்களி இந்த உஷ்ணவாயுவெல்லாம் உறிஞ்சிக்கும் அந்த உளுத்தங்கழி இயல்பு தசைகளை சுருக்கிறது வாயுவது தசைகளை சுருக்கும் உளுந்து மாவு கட்டு போடுறாங்களே எலும்பு முறிஞ்சிதுன்னா எல்லாத்தையும் கட்டி இறுக்கி நிறுத்தும் அப்போ ஃப்ளோவை நிறுத்தம் மேற்கொண்டு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் அந்த எரிவாயு வந்து மேற்கொண்டு எல்லாத்தையும் எரித்து திங்காமல் இது தடுத்து நிறுத்தும் அந்த உளுத்தங்களியோட வெள்ளம் சேர்த்து கொடுக்கும்போது இந்த எரிவாயுவான புண்கள் எல்லாம் வந்து ஆறும் இது இந்த இப்போ தான் பிள்ளை பற்றிருக்காங்க அந்த தாய்மார்களுக்கும் இது கொடுக்குறது உண்டு குழி குளித்தவர்களுக்கு கஷாயம்னு சொல்லி இருக்கும் இப்போ தான் பிள்ளை பார்த்து தலைமுறை இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த கஷாயம் கொடுக்குறது உண்டு அது உள்ளே இருக்கிற க கசடுகளை வெளியில் முழுமையாக வெளியே தருகிறதுக்கும் இந்த ரணம் ஆறுறதுக்கும் பயன்படும் சுகப்பிரசவமாகவே இருந்தாலும் கர்ப்பப்பையில் புண்ணு உண்டாகும் நிச்சயம் உண்டாகும் ஏன்னா அது ஒரு ஃபோர்ஸு வரைக்கும் பொறுத்து பொறுத்து ஒம்பது மாதம் வரைக்கும் உள்ளுக்குள்ள வாயு நீர் எல்லாமே உள்ளுக்குள்ளே சேர்ந்துக்கிட்டே இருக்குது இருக்குது சேர்ந்துக்கிட்டே இருக்குது இருக்குது அப்படின்னா உள்ளுக்குள்ளே ப்ரெஷர் உண்டாகும் ப்ரெஷர் உண்டாகி அந்த ப்ரெஷர் பொறுக்க முடியாமல் பிளாஸ்டாகி தான் வந்து கருப்பை திறந்து தான் இருந்த நீர் குழந்தை உதிரம் எல்லாமே வெளியே போகும் இது பிளாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் ரணம் பண்ணிட்டு தான் போகும் கருப்பை முழுக்க ரணமாக தான் இருக்கும் தொட்டால் வழி தெரியும் உள்ளுக்குள்ளே ரத்தம் இருக்குதாங்கிறது அதாவது ப்ளீடிங் ஆகிருக்குதாங்கிறது ஃபீல் பண்ண முடியாட்டாலும் தொட்டால் வழி தெரியும் நம்ம எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஒரு மசாலா தொட்டால் வழி தெரியுமே லேசாக அந்த வழி கிடையாது இது உள்ளுக்குள்ளே ரணமே ஆகிருக்கும் எப்படின்னா இந்த ஒரு காயம் ஆயிருக்கு அந்த காயத்து மேலே தையல் போட்டிருக்கோம் இப்போ அந்த இடத்த தொட்டோம்னா உள்ளுக்குள்ளே வித்தியாசமான வழி உண்டாகுமே அதாவது அங்கே வந்து ரத்தம் ப்ளீட் ஆகிருக்கு பொண்ணு ஆயிருக்குங்கிறதுக்கு உண்டான ஃபீலிங் இருந்தே அந்த மாதிரி பொண்ணாகிருக்கும் உள்ளுக்குள்ளே ரணமே ஆயிருக்கும் இந்த ரணத்தை ஆத்துறதுக்கும் இது பயன்படும் இப்படி உள்ளுக்குள்ளே மீறின அபான வாயுவால் தான் குழந்தை விருக்கும் இந்த நூல்கள் இருந்து விளக்கத்தில் அபானன் மீறி தான் குழந்தையை வெளித்தொல்லும் அப்படின்னு இருக்கும் இந்த அபானன் மீறும்போது அது எரிவாயும் உமா இல்லை இந்த எரிவாயு கருப்பையை ரணம் பண்ணிட்டு தான் குழந்தைய வெளியே தரலாம் கருப்பை ரணம் பண்ணிட்டு தான் சைக்கிள்ஸை ஸ்டார்ட் பண்ணோம் கருப்பை ரணம் பண்ணிட்டு தான் ஒரு பிள்ளைய பூப்படையை வைக்கும் பீரியட்ஸ் நடக்கும்போதெல்லாம் கருப்பை புண்ணாகும் விந்து வெளியே விந்து விந்துப்பை புண்ணாகும் இந்த யூரினரி வே எரியுமே டைரியா போகுதுன்னாவே அந்த இடம் ரணமாகும் உடல் தான் டைரியா போகும் இந்த பட்டை சாராயம் எரிசாராயம் இதெல்லாம் குடித்தாலும் இதே தான் நடக்கும் என்ன அது அளவு மீறி போய் குடிக்கிறதுனால எல்லா இடமும் புண்ணாகி வாந்தி பேதி எல்லாம் ஆகி பிபி ரைஸ் ஆகி அங்கங்கே இருக்கிற நரம்புகள் ஆகி செத்தே போயிடும் எரிசாராயத்தில் அப்பா அப்பானவாயினுடைய குணம் அதுதான் யோக்குள்ள மலம் அதிகமாக இருந்து யோகம் நான் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி பண்ணால் உள்ளுக்குள்ளே உற்பத்தி ஆகிற எரிவாயுவானது இவ்வளோ அவஸ்தையும் உண்டாக்கும் அபானன் சமான மலஜர நீக்கம் முறையாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாசி பண்ணாதான் சுத்தக்கலன் மட்டும் உள்ளுக்குள்ளே உலாவுறதுனால இந்த தொல்லைகள் இருக்காது இல்லை அப்படின்னா இந்த அவஸ்தைகளில் ஏதாவது ஒன்று படிப்படியாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும்